அப்பாதான் சொந்தமா தொழில் வச்சு தரேன்னு சொல்லியிருந்தாருல.
சரி விடு தங்கம், மாப்பிள்ளை ஏதோ ஒரு நினப்பில் அங்கே போயிருப்பார், அதை ஏன் பெருசுப்படுத்திக்கிட்டு? மாப்பிள்ளை, இனிமே இப்படி யாருக்கிட்டையும் வேலைன்னு கேட்டு போய் நிற்காதீங்க. அது உங்களுக்கும் அசிங்கம், உங்களை நம்பி பொண்ணு கொடுத்த எங்களுக்கும் கௌரவ குறைச்சலாக இருக்கும். நீங்கள் என்ன செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ அதை சொல்லுங்க, நானே உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்குறேன்.
இந்த காஃபியை கொடு.
ம், என்னங்க?
நீங்க என்ன தொழில் செய்ய போறீங்கன்னு சொன்னாதானே தெரியும். சொல்லுங்க மாப்ள.
நான் சின்ன வயசுலேருந்தே என் முதலாளியோட நகை கடையில் தான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். நகை செய்கிறது அது சம்மந்தப்பட்ட வேலைலாம் எனக்கு நல்லாவே தெரியும்.
அப்படின்னா கேஜிஎஃப்ல சுரங்கம் தோன்ற வேலை இருக்கான், அது வேணா மாப்பிள்ளைக்கு வாங்கி தந்துருவோமா?
அண்ணா,
சும்மா இருடா.
மாப்பிள்ளை அது ஒன்று தான் தெரியும்னு சொல்கிறாப்புல, அதான் சொன்னேன். வேணும்னா பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் ஒரு பெரிய நகை கடை வேணா வச்சு கொடுத்துருவோமா? என்ன ஒரு 4-5 கோடி செலவாகும்.
அதெல்லாம் ஆனா ஆயிட்டு போகுது, அதெல்லாம் அப்பா பாத்துப்பாரு, நீ கொஞ்சம் சும்மா இரு.
அப்படி இல்லை ஈஸ்வரி, நம்ம ஃபைனான்ஸு ரியல் எஸ்டேட்டுன்னு பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கு சம்மந்தமே இல்லாத ஒன்று பண்ணா அது சரியா வருமான்னு சொல்லு.
மனோகர் சொல்கிறதும் ஒரு வகையில் சரிதானே? ஏன்னா மாப்பிள்ளைக்கு அதில் முன் அனுபவம் எதுவும் இல்லையே.
ஏங்க, என்னத்துக்கு வீணா போட்டு குழப்பிட்டு இருக்கீங்க? நீங்க கூட கல்யாணம் ஆன புதுசுல லாரி பிசினஸ் பண்றேன், கோழி பண்ணை வைக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. ஆனா எங்கப்பா உங்க ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கு ரியல் எஸ்டேட் தான் சரியா வரும்னு சொன்னாரா இல்லையா? அதே மாதிரி மாப்பிள்ளையோட ஜாதகத்தையும் ஜோசியர்கிட்ட கொடுத்து இவருக்கு எது சரியா இருக்கும்னு கேட்டுட்டா போச்சு.
சூப்பர்மா. அப்பா, எனக்கு என்னமோ அம்மா சொல்றதுதான் கரெக்டுன்னு தோணுது, அப்படியே பண்ணிடலாம்ப்பா.
சரி தங்கம். மாப்பிள்ளை, உங்கள் ஜாதகத்தை கொடுங்க, நானும் மீனாட்சியும் போய் ஜோசியக்காரை பார்த்துட்டு வந்துடுறோம்.